குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சிம்ம ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. நேயர்களே, நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் மார்ச் மாதம் 2024. சரி, முதல்ல சிம்ம ராசி நேயர்களுடைய பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துருவோம். கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தில் கன்னியில் கேது பகவான் இருக்காரு. ஆறாம் இடமான மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், இதில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்காருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. ஏழாம் இடமான கும்பத்தில் சனி, புதன் மற்றும் சூரியனுடைய இணைவு. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஏழுல இருக்காருங்க. எட்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் இடமான மேஷத்தில் குரு. இதுதான் வந்து இந்த மாதத்திற்கான பலன்கள். இந்த மாதம் என்ன சொல்லுதுன்னா, உங்க ராசிநாதன் ஏழுல இருந்து உங்க ராசியை பார்க்குறாரு, சிறப்பு. அது வந்து ஒரு வகையில் நன்மை. மரியாதை கெட்டு போறது, ஒரு ஹெல்த்தில் பிரச்சனை வந்தது, சங்கடமான ஒரு குழப்பமான சூழல்ல இருந்து ஒரு தெளிவான அமைப்பு கிடைக்கிறது, இது எல்லாமே பாசிட்டிவாக மாறும், நல்ல விதமாக நடக்கும். புரியுது இல்லைங்களா? தைரியம் வரும், தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தைக்கு அப்புறம் இப்போதான் கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு அப்புறம் உங்க ராசிக்கு உங்க ராசிநாதனுடைய பார்வை விழுது. ஸோ 6 மாசமா இல்லாத ஒரு வைராக்கியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? ஸோ நல்ல விஷயம்தான், ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். பயப்பட வேண்டாம். கடன் இருக்கும், பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், தொழில் பிரச்சனை இருக்கும், பண பிரச்சனை இருக்கும், எல்லாம் இருக்கும். இதையெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு எனக்கு தைரியமும் தில்லும் இருக்குன்ற மாதிரி தன்னம்பிக்கையும் இப்போ வரும். ஏன்? சூரியன் உங்களை பார்க்குறாரு. அதே போல சனியும் உங்களை பார்க்குறாரு இல்லையா உங்க ராசியை. இந்த டைம்ல தான் நீங்க பணிவா இருக்கணும். பணிவு இல்லைன்னா நிச்சயமா அடி வாங்குவீங்க, பெரிய அளவுக்கு அடி வாங்குவீங்க. கண்டக சனி நடக்குது. எந்த இடத்துலையும் வாய் கொடுத்து ரொம்ப அப்படியே எனக்கு பிரதமர் தெரியும், ஜனாதிபதி தெரியுன்ற மாதிரி பீத்திக்க கூடாது. புரியுதுங்களா? எந்த இடத்துலையும் என்கிட்ட காசு இருக்குன்னு விரலெல்லாம் மோதிரமா போட்டு ஷைன் பண்ற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எந்த இடத்துலையும் நான் வந்து பெரிய கார்ல வரேன்னு சொல்லிட்டு போய் புரு புருன்னு சத்தம் போடக்கூடாது. இருக்கிற இடம் தெரியும். ஏன்னா இதெல்லாம் சிம்மராசிக்காரங்க செய்வீங்க, சிம்ம லக்னக்காரங்க செய்வீங்க. தெரிஞ்சா தெரியாமலோ நான் சொன்னதுல கொஞ்சமாவது செய்வீங்க. விரல் பூரா மோதிரம் போடலைனாலும் 2 மோதிரமாவது போடுவீங்க. உடம்பு பூரா நகை போடலைனாலும் ஒரு 2 நகையாவது போடுவீங்க. இது சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய குணம். கடுமையான உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள். ஆனா அதே நேரம் நேர்மையாக சம்பாதிச்ச சொத்தையும் அடைந்த பதவியையும் கொஞ்சம் சீன் போடக்கூடிய ஆட்களும் சிம்ம ராசிக்காரங்க. அது நியாயம்தான், நீங்க சம்பாதிச்சதுதான், இல்லைன்னு சொல்ல, நீங்க கஷ்டப்பட்டு உண்டாக்குனது தான், உங்களுடைய உழைப்பு தான். ஆனாலும் சனி பார்க்குறாரு. சனி பார்க்கும்போது பணியணும். பணி இல்லைன்னா மண்டையில குட்டு வைப்பாரு, இல்லை மண்டையில பிச்சுட்டு போயிடும். குமிஞ்சாதான் மண்டை தப்பிக்கும்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், முடிஞ்சது. பயப்பட வேண்டியதில்லை. நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லிங்க. இது வந்து நான் இந்த மாசத்துக்கு மட்டும் இந்த பலன் கிடையாது. சனி கண்டகச்சனி கண்டினியூ ஆகிற டைம் வரைக்குமே பணிவு இருக்கிற வரைக்கும் சிம்மராசிக்காரங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டமான வேலையே பணி இருந்தான். யாருக்கும் பணிஞ்சு போகிற ஆட்கள் கிடையாது. சிம்மராசி லக்னக்காரங்க என்னன்னா என்ன அப்படின்னு டபுள் மடங்கு சவுண்டு கொடுக்குற ஆட்கள், புரியுதுங்களா? அதனால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான வேலையே அடங்கி போறது, சரி சரிங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டு போறது. அந்த வேலையை இப்போ செஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் உங்களை வந்து அண்டாது, தைரியமா போகலாம். அதே போல 6ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்காரு. இவர் பாக்கிய அதிபதி. யாருக்கு? சிம்ம லக்னத்திற்கு சதுர்கேந்திராதிபதி. எப்போ அம்மாவுடைய உடல் நலம் மேம்படும், கல்வி நிலை மேம்படும், எஜுகேஷன், காலேஜ், ஸ்கூலு சீட் கிடைக்கிறதெல்லாம் நல்ல ஸ்கூல்ல கிடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த மாசத்துல கிடைக்கும், நடக்கும். அதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். வீடு வாங்குறது விற்கிறது சம்பந்தமான விஷயங்கள ஒரு நல்ல அனுகூலம் கிடைக்கும். அதே போல அம்மாவோட சண்டை சச்சரவு ஏதாவது இருந்தால், பிரச்சனை இருந்தால், அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். அதே மாதிரி பாக்கியாதிபதியாகவும் செவ்வாயே வர்றாரு. அப்பாவோடைய ஹெல்த்தும் அதே தான். அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், அப்பா வீடு சொந்தக்காரங்க கூட சண்டை இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணலாம் நீங்கள், கொஞ்சம் நல்லா இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படும். முருகன் கோயில், அதுவும் மலை மேலே இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வருவீங்க, போவீங்க. பெரும்பாலான சிம்மராசி லக்னக்காரங்க போவீங்க. மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோயில்களுக்கு டெஃபினட்டாக போவீங்க. புரியுதுங்களா? ஸோ இது ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிற பட்சத்தில், நல்ல தசை புத்தி அமைப்புகள் இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய தொழில் முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்கும். ஆனால் இது பெரும்பாலானவங்களுக்கு ஒத்து போகாது. ஏன்னா அந்த ரொம்ப நல்ல டைம் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் இப்போ நல்ல முயற்சிகள் வெற்றி அடையும். கொஞ்சம் சுமாராகவோ அல்லது சரியில்லாமையோ இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ வந்து தொழில் முயற்சிகள் தோல்வியை தரும். அதனால பார்த்து நிதானமாக தொழில் பண்ணணும். முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும். தேவையில்லாத கடன் வாங்கக்கூடாது. தொழிலில் பங்காளி கூட்டாளி யார் இருந்தாலும் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்துங்க. அதே மாதிரி எதிரில் இருக்கவங்க நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கக்கூடாது. அவங்க கரெக்டாக இருக்காங்களா இல்லையான்றது நீங்கள் தான் கவனிக்கணும். நீங்கள் பாட்டுக்கு அதெல்லாம் இருப்பாங்க நம்பிக்கை தான் அப்படின்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். சரியா? பார்த்துருங்க. ஏன்னா சனியோட வேலையே உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறது தான். அவர் பாட்டுக்கு நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவார். சரி, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு புகை பிடித்தல் அல்லது வேற ஏதாவது கெட்ட பழக்கங்கள், ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது சம் ஹேபிட்ஸில் இருந்தீங்கன்னா அதில் இப்போ கொஞ்சம் அலர்ஜி அல்லது நோய் தொற்று ஏற்படுத்துவார். ஸோ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. காரமான உணவுகள்லாம் ரொம்ப சாப்பிட்டீங்கன்னா இந்த டைமில் வயிற்றெரிச்சல், வயிற்றுல குடல் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனம்.
இடுப்புக்கு கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகள், தொடை, பிருஷ்ட பகுதி, கிட்னி, லிவர், இந்த சைடில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் நோய் தொற்று வராமல் பார்த்துக்கணும். நிறைய தண்ணி குடிங்க. அப்போ தான் கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல், யூரினரி இன்ஃபெக்ஷன் இது வராமல் நல்லா ப்ராப்பராக இருக்கும். நிறைய தண்ணி குடிங்க. குறிப்பாக பெண்கள், சிம்மராசி பெண்கள் நிறைய தண்ணி குடிக்கணும். புரியுதுங்களா? சரி. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வந்துட்டு புத ஆதித்ய யோகம் 7ல் ஏற்படுதுங்க. கல்வியெல்லாம் நல்லாவே இருக்கும். ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற பசங்களுக்கும் நல்ல படிப்பு நிலை நல்லா மேம்படும். ஏன்னா 5க்குரியவர் 9ல் இருக்கும்போது கல்வி, ஞானம், ஞானத்தை தேடி போகக்கூடிய அமைப்பு, ஆன்மீக விஷயங்கள், இது எல்லாமே நல்ல ஈஸியாக கைக்கு வரும், டக்குன்னு பிடிக்கும். சிவ வழிபாடு, முருக வழிபாடு, இதெல்லாமே ரொம்ப நல்லா உங்களுக்கு செட் ஆகுங்க. நல்லா நல்லா அருமையாக இருக்குது. கடந்த சில மாதங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லைன்னே சொல்லலாம் சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு. ஸோ பெட்டராக இருக்குங்க, பயப்படாதீங்க. துறை ரீதியாக பார்த்துட்டிங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது, குழந்தைங்களால பிரச்சனை இல்லை. எஜுகேஷன் பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். காதல் சம்மந்தமான விஷயங்களும் ஓகே, பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை, ஆவரேஜாக போயிட்டுருக்கு. ஓகே, ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, பட் ஓகே, பெரிய பாதிப்பும் கிடையாது. வேலை விஷயத்துக்கு 10க்கு உங்களுக்கு வந்து 10க்குரியவர் சுக்கிரன். சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்சமற்ற செவ்வாய் கூட இருக்கும்போது மிலிட்ரிஸு, போலீஸு, யூனிஃபார்ம் போடுற சர்வீஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எதாவது வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும். புரியுதுங்களா? அப்படி இல்லைனாலும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில், கோர்ட்டு பக்கத்தில், யூனிஃபார்ம் போடுற ஆட்கள், போக்குவரத்து கழகம் டிப்போ பக்கத்தில் ஏதாவது கடை வைக்கிறது, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, ஏதாவது ஒர்க் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படும். சரிங்களா? ஸோ ஒர்க்லேயும் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. சர்வீஸ் செக்டாரில் இருக்கவங்களுக்கு கூட இருக்கவங்க கிட்ட கோவப்படாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக போங்க கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட. சரிங்களா? அப்போ உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் மாச சம்பளம் வேலை பார்க்குறவங்க, சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. மற்றபடி எல்லாமே ரொம்ப மோசம்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. சிறப்பான ஒரு அமைப்பு, நல்லாயிருக்கு. திருமண அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடலாம். இப்போ இந்த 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 மாதத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறதோ அல்லது திருமணம் முடிக்கிறதோ வேண்டாம். கொஞ்சம் தள்ளி போட்டு பேசுறது, நிச்சயம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணலாம். பட் தாலி கட்டுற அந்த மாதிரி வேலைகள் இப்போதைக்கு வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குடும்ப விஷயங்களில் பேசுகிற வார்த்தைகளில் பணிவு தேவை. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா சண்டை வந்துடும். காசு கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருங்க. யாரையும் நம்பி எந்த இதுவும் இல்லாமல் கொடுக்காதீங்க. புரியுதுங்களா? வண்டி வாகனங்கள் இரவு நேரங்களில் பயணம் செய்யும்போது கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. நல்ல அனுகூலமான மாதம் இந்த மாதம். நீங்கள் வணங்க வேண்டியது சிவபெருமான், பைரவர். இதே போல் அனுகூலமான திசைகள் பார்த்துட்டிங்கன்னா கிழக்கு திசை மற்றும் வடகிழக்கு. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் பொன்னிறம். சரிங்களா? அனுகூலமான எண்கள் 1, 10, 55.
சரிங்களா? இப்போ நான் நிறைய விஷயங்கள் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முழுசாக பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது ஆல்ரெடி நடந்துட்டு இருந்தாலோ நடக்கிற மாதிரி இருந்தாலோ கமெண்ட்ஸ் போடுங்க. போன மாதம் நடந்த விஷயங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் மாத பலன்களில் உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதத்தில் அதையும் சேர்த்து போடுங்க. சார் போன மாதம் எனக்கு அது நடந்துச்சு அப்படின்னு, நடக்கலைனாலும் நடக்கலை சார், நடக்கலை சார் நீங்கள் சொல்லி நடக்கலைன்னு போடுங்க. ஒன்றும் இல்லை, என்ன இருக்கோ இருக்கிற மாதிரி போடுங்க, அவ்வளோதான். அதுக்கு என்ன விளக்கமோ நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுனாலோ, ஆய்வு ஏதாவது செய்யணும்னாலோ, வேறு ஏதாவது அமானுஷ தொல்லைகள் இருக்குனாலோ, வேறு ஏதாவது பிரச்சனைனாலோ கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அல்லது பிரச்சனை பார்த்து உங்களுக்கான பலன்களை ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.